இப்படிதான் எந்த ஆவியும் நடத்த விடக்கூடாது பரிசுத்தாவை தான் நடத்தணும் பரிசு தாவி நடத்துறதுக்குள்ள இந்த கிராஸ் எல்லாம் உள்ள இந்த அலைப்பாயும் மன இடம் கொடுக்கும் எந்த அளவுக்கு சொல்லலாம் அந்த அம்மா இது வந்து பைத்தியம் எல்லாம் கிடையாது இது அதில் அவ்வளோ ஃபிக்ஸ் ஆயாச்சு மைண்டு அக்செப்டிங் ஆல் தாட்ஸ் ஆர் அட்மிட்டட் பை யூ அந்த வீட்டில் பேய் இருக்குன்னா பேய் இருக்கு அந்த வீட்டில் எவனும் பண்ணியிருக்கான் மந்திரம்னா மந்திரம் பண்ணி தான் இருக்கான் கர்த்தரை காணதே இல்லை காணாதவன் பாக்கியவான்னா ஆனால் தான் மனதுக்கு சொல்கிறேன் இப்போ கடவுள் இல்லைன்றவங்களாம் நான் வாயில் மூக்கில் ரத்தம் தான் சாப்பிட்றான் இப்போ கடவுள் இருக்கிறன்றவங்களாம் அவன் கேட்குறான் நீயும் சாப்பிட்றேன் நானும் சாப்பிட்றேன் இப்போ குடிகாரங்களாம் கேட்டேன்னா குடிகாரம் இருக்கிறவங்க மட்டும் இதே வியாதி வரலையா என்னன்னு ஆர்குமெண்ட்டு சொல்கிறேன் இது கேட்டெலாம் நம்ம வச்சுக்கூடாது பேசக்கூடாது பரிசுத்த முத்துக்களை போடக்கூடாத இங்கெல்லாம் பன்றிகளோடு போடக்கூடாது ஜெயிக்க முடியாது நம்ம இங்கே ஜெயிக்கக்கூடாது இங்கே ஜெயிக்கணும் நம்ம எந்த ஆவியாக நடத்தப்படுகிறீங்க ஒரு மனுஷன் விசுவாசி திருமணம் ஆகிறது இந்த திருமணம் அடு உடன்படிக்கையே உங்களை காப்பாற்றணும் அதுக்கு உண்மையாக இருந்தீங்கன்னா மனைவியை கண்டாடுகிற நன்மையை கண்டாடுகிறான்ற வசனம் நிறைவேறும் பல குறைகள் இல்லாத மனுஷர்கள் பல குறைகள் இருக்கலாம் பல நிறைவுகள் இருக்கலாம் அதிகமாக தெரியுது குறைகள் தானே இப்போது அப்போ விசுவாசிக்கும் மற்றவர்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது வீட்டு வல்லமையை ருசிக்கிற நமக்கு அவரே போலவே எழுந்திருக்கணும் அந்த உயிர் தேர்தலில் நடந்த ஒரு மிகப்பெரிய காரணம் என்னன்னா மன்னிப்பு முதல் மன்னிப்பு யாருக்கு சொல்லுங்க பார்ப்போம் உயிர் முதல் மன்னிப்பு யாருக்கு இந்த சைடும் அந்த சைடும் சொல்லலாம் சொல்லுங்க வேகப்படாதீங்க முதல் மன்னிப்பு சீட இருக்கையா உலகத்துக்குன்றது நம்மளுக்கு கருத்து அது வர வசத சொல் உலக மக்களுக்காக முதல்ல அவர் தேடி வந்தது சீடர்களுக்கு தான் ஏன்னா மூன்றரை வருஷம் உக்காந்து சாப்பிட்டு மருதழிச்சிட்டு காட்டி கொடுத்துட்டு ஓடி போய் ஒன்றுத்துக்கும் உதவாத இருக்கிறப்பவும் உதவலை ஒரு கஷ்ட காலத்தில் சுத்தமாக உதவலை நல்ல நாளே நாயகம் தூங்க விடுறது கிடையாது கொஞ்சம் இலைப்பாருனா உடனே வந்து நாங்கள் மடிந்து போகிறது சித்தமில்லையான்னு கேட்குறது அப்போ ஒன்று வீட்டில் இருந்துருக்கனால பொன்னாடி பிள்ளைங்களோட இல்லை நான் ஊழியத்துக்கு வரேன்னு வர்றது எதிர்மறையான சூழ்நிலை பயணப்படுகிற பொழுது ஏசு கடல் நடந்தப்போ அவரே பேயின்னு சொன்னவனு கணுங்க எல்லாத்த விட அந்த அந்த சிலுவையின் பாடல ஒருத்தங்கூட கூட நிற்கலை ஆனால் அத்தனை பேரையும் கத்த நேசித்து அத்தனை பேரையும் தேடி வந்து தனிமட்ட விதத்தில் கத்த சந்தித்தார் அதுதான் மன்னிப்பு மன்னிப்புன்றது அந்த உயிர் தேர்தலில் தேடி போய் மன்னிக்கிறார் வந்தவன் கேட்கட்டான் நான் மன்னிக்கிறேன் அப்படி இருக்கோ நம்ம மனம் நான் மன்னிச்சிட்டேன் ஐயா அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை ஆனால் அவர் என்ன செய்கிறார் தேடி போய் அவர்களிடத்தில் பொறித்த மீனை சாப்பிட்றாரு உடன் படிக்க சொல்கிறேன் அன்பின் அன்யோன்யம் சொல்கிறேன் மன்னிச்சிறதுனுடைய பொருள் என்னென்னா அவங்க வீட்டில் அந்த சாப்பாடு உணவு என்பது ஒரு அன்யோன்யத்தை குறிக்கிறது தவிர அது போஜனை பிரியவன் மாறிடக்கூடாது நான் வரேன் என்ன ரசம் வச்சு சோறு போடுறானாக்கா நீ வராத நான் சொல்கிறேன் நான் நான் என்ன சாப்பிட்றா தானே கொடுக்க முடியும் நம்ம டீச்சிங்ஸு ப்ரீச்சிங்ஸு ப்ராக்டிஸ்லாம் வேறு இல்லையா யாரோ ஒருத்தர் நல்லா பெருந்து காரணத்துக்காக நான் வட்டி வாங்கி அவனுக்கு விருந்து வைக்க முடியுமா அவன் சாப்பிட்டு பாய் பாயின்னு போயிடுவான் அதுக்கப்புறம் அழைப்பு மணி யார் எடுக்கிறது சொல்கிறேன் அவர் வந்து அவங்கள மன்னித்து அவர்களை வந்து ஏற்றுக்கொண்டு அவங்க கேட்குற கிராஸ் கேள்விகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீர்தான் என்பது நாங்கள் தோமையார் கேட்குற கேள்விக்கெல்லாம் யார் யாரை கேள்வி கேட்கறது பயம் ஒரு பக்கம் வேறு ரெண்டாவது வந்து இந்த பெருந்தன்மைன்றது இதுவரை நமக்கு வருதான்னு தெரியல அது நீ யாருன்னு கேட்டாலே நம்மளுக்கு கோவம் வந்துடும் இல்லை அப்போ எனக்கு முடியோடு பார்த்த விசுவாசிகள் இப்போ கேட்டாங்க யாருன்னு என்ன இது என்ன யாருன்னு கேட்டீங்க கொஞ்சம் இது ஒரு இருந்துச்சு மனசுல இருக்க வேலை வினித்து அறிக்கை என்ன என்ன யாருன்னு கேட்டீங்க டக்குனு நம்ம கதும் குறைய சொல்லிடுச்சியா அந்த மாதிரிலாம் இங்கே யாரும் இல்லைப்போ போன்னிடுச்சு நம்ம அப்படி பார்க்கலையே ஐயா வராரு ஐயா வரா வண்டிங்களா இங்க இருக்கு எங்க இருக்கு பயன் அனுப்பிட்டுமா இப்படி பார்த்தோம் டக்குன்னு போகுது கார் நிற்கிது இறங்குறேன் காரையும் மதிக்கலை எண்ணையும் மதிக்கலை எதுவுமே மதிக்கலை அது போ யாரோ அப்படிடுச்சு நித்யா கருபாய் பிரதர் அருள்னா அப்படியே திரும்பிச்சு வந்தோமா யங்ஸ்டர் அப்போது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி பிரதர் நீங்களே அது வாட் ஆப்பேன் ஆ நீ மட்டும் எப்படி இருக்கிற சொல்கிறேன் அப்புறம் வாங்க வாங்கன்னு யாருன்னு கேட்டோன்னா அது மனசு அவ்வளோ வேதனை